Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பிக் பாஸ் இந்த சீசனில் வந்த கண்டஸ்டன்ஸை பார்த்ததுமே சத்தியமாக கடுப்பு தாண்டா ஆச்சு. என்னாச்சு உங்களுக்கு அப்படிங்கிறத மனக்குமுறலை தான் இந்த வீடியோவில் மொத்தமாக சொல்லலாம்னு, அதோடு சேர்ந்து இந்த பிக் பாஸ் பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள்லாம் அஃபெக்ட் ஆகுதுங்கிற அந்த dark side of Bigg Boss அதையுமே லைட்டாக இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல இந்த கண்டஸ்டன்ஸை பார்த்ததுமே அது முதல்ல வாட்டர்மெலான் ஸ்டாரை உள்ளே கூட்டு வந்தாங்க பாரு, ஏன் விஜய் டிவி நீங்கள் என்ன உள்ள டம்மி பீஸ் ஆகிட்டீங்களாங்கிற மாதிரி தான் டக்குன்னு பார்த்ததும் ஃபீல் ஆச்சு. அதாவது இந்த பிக் பாஸில் ஓரமாக ஓரமாக இருக்கிற சில நல்ல விஷயங்கள் மட்டும் எனக்கு ஸ்டார்டிங்கில் ஃபீல் ஆனதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், ஏன்னா அது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் போட்டு அடிக்கிற விஷயங்களை அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு இந்த பிக் பாஸ் மேலே இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்க, ஓகே ஆர்டிஸ்ட்களுக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஆல்ரெடி ஒரு ஃபேமுக்காக அவங்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு பெரிய ரீச் கிடச்சிருக்காது. ஸோ இந்த பிக் பாஸில் வந்தாங்கன்னா வெளியே போகும்போது ஏன் பிக் பாஸில் பார்த்துருக்கேன், பிக் பாஸில் அத்தனை நாள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவங்களுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அடுத்து அவங்க ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ். அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க, பட் அது பெருசாக அவங்களுக்கு கிளிக்காக இருக்காது. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி அவங்க அடுத்து அவங்க கரியரில் முன்னேற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சான்ஸாக இந்த பிக் பாஸ் அமைஞ்சதுங்கிற மாதிரி ஸ்டார்டிங்கில் ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி ஆல்ரெடி செம்ம ஃபேமஸாக இருந்தவங்க இப்போ ஆல் அட்ரஸே காணாமல் போயிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்குற மாதிரி. ஆல்ரெடி வேற லெவலாக இருந்தவங்க நடுவில் டோட்டலாக என்னப்பா எங்கப்பா போனீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்த மாதிரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சேரன் அவர்கள்லாம் வந்து ஏ வேற லெவல் ஆட்டோகிராஃப் அது இதெல்லாம் நம்ம பார்த்தது, அவருக்கு ஒரு செகண்ட் சான்ஸாக இந்த பிக் பாஸ் இருக்கும், அவரை கூட்டு வரீங்க, ஏ இவரெல்லாம் தெரியும்பா இவர் வராரா அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருந்துச்சு. ப்ளஸ் அதோட சேர்ந்து கமல் அவர்கள் ஆங்கராக பண்ணும்போது பெரிய ஹீரோஸ்லாம் டிவிக்கு வந்து ப்ரோக்ராம்லாம் பண்ணுவாங்களா, அதுவும் ஆங்கராலாம் பண்ணுவாங்களான்னு அந்த ஒரு விஷயத்தை பிரேக் பண்ணுறது. பெரிய ஹீரோஸ்னா அவங்க சினிமா தான்ப்பா பெருசு, டிவினா சின்னது இப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்ததை கமல் உள்ள வந்து உடச்சதுங்கிற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இந்த பிக் பாஸ்க்குள்ள சண்டை போடுறவங்களே இவங்க செலக்ட் பண்ற ஆட்கள் இவங்க ரெண்டு பேரும் அப்புறம் அந்த ஒரே வீட்டுக்குள்ள இருக்க போறாங்க. அவங்க ஒன்றும் பிக் பாஸ்ல சிக்கல, பிக் பாஸ் தான் இவங்க கிட்ட சிக்கி இருக்குங்கிற மாதிரி உள்ள வந்து அவங்க என்னென்ன அட்ராசிட்டிஸ் எல்லாம் பண்ண போறாங்க இப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த பிக் பாஸ் மேல ஓரளவுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அட்லீஸ்ட் இந்த சான்ஸை யூஸ் பண்ணி யார் அடுத்த லெவலுக்கு போக போறா, அடுத்து அவங்க வேற லெவலாக எப்படி மாற போறாங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இந்த பிக் பாஸ் பார்க்கப்பட்டுச்சு. ஒரு காலத்தில் ஸ்டார்ட் ஆகும்போது அடுத்த ஒரு ரெண்டு மூணு சீசன்லன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் ஆர்வமே போயிடுச்சு, அதை அப்படியே தூக்கி ஓரம் கட்டுங்கிற மாதிரி ஆக்கிடுச்சு. அதுக்கப்புறம் வரவங்க எல்லாம் டேய் நீங்கள் வந்து கேஷுவலாக இருங்கடான்னா அதை தாண்டி இல்லை இல்லை நாங்கள் சண்டை போடுறதுக்குனே வருவோம், ஆல்ரெடி நாங்கள் பிளான் பண்ணி தான் உள்ளே வருவோங்கிற மாதிரி உள்ளே வந்து ஒரு வழி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பிக் பாஸ் அவங்க கண்டஸ்டன்ஸை அனௌன்ஸ் பண்ணும் போதே சை எதுக்குடா இவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்க இப்படிங்கிற ஒரு ஃபீலை தான் லிட்டரலாக கொடுத்துச்சு. அதுலேயும் வாட்டர்மெலன் ஸ்டாரு அவர் இப்போ யூடியூப்ல போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க, அவர் என்னென்ன வாய் உதாரெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காரு. அதை விட முக்கியமாக அதுலேயும் பிக் பாஸை பற்றிலாம் சொல்லியிருந்தாரு, நான் ஏன்ப்பா பிக் பாஸுக்கு போனால் ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் படமாக நடிச்சு தள்ளிட்டு இருக்கிறேன், நான் எதுக்கு பிக் பாஸ் போய் என்னத்த பண்ண போகிறேன் அப்படிங்கிற லெவல்லாம் பேசியிருந்தார். இப்போ அவரு பிக் பாஸ்க்குள்ளே இருக்கிறாரு. இப்போ என்னன்னா இந்த பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி அடுத்து பெரிய ஆள் ஆகலாம் அப்படிங்கிற ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் ஓவராக கட்டு, அது இல்லாமல் இந்த மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தால் தான் பிக் பாஸ் கண்ணில் படுவோம், அவங்களா தேடி பிடிச்சி உள்ளே கூப்பிட்டு வருவாங்கங்கிற மைண்ட் செட்டை தான் கிரியேட் பண்ணியிருக்குது. இந்த இன்ஸ்டாவில் ஒரு ரீல் பார்த்துருப்பீங்க, ஒரு தம்பி வந்து இந்த பாத யாத்திரையே நடந்து போகிறேன், முட்டி போட்டுக்கிட்டே நடந்து போகிறேன், பிக் பாஸில் நான் உள்ளே போயே தீரணும் அப்படிங்கிறதுக்காக கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு கிடப்பான். அவனை பார்க்கும்போதெல்லாம் ஏன்டா இப்படி லூசுத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு ஃபீல் ஆகும். இப்போ இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் பார்க்கும்போது டேய் இது பத்தாதுப்பா, இன்னும் ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணு, அப்போ தான் நீ அடுத்த சீசனுக்கு உள்ளே போவ, நீ உள்ளே போகிறதுக்கு தகுதியானவனா மாறிட்டப்பான்ற ஃபீல் தான் மாறிடுச்சு. அதுலேயும் உள்ளே வந்திருக்கிற இந்த வாட்டர்மெலன் ஸ்டாராச்சும் யூடியூப் பக்கம் திறந்தாலே வந்துட்டு கிடப்பாரு. இன்னொன்று இந்த அகோரி கலையரசனா அவர் வந்து இந்த யூடியூப்ல இன்டர்வியூலாம் கொடுத்துக்கிட்டு அவங்க குடும்ப சண்டை, மந்திரம், மாந்திரிகம் இதெல்லாம் விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்த ஆளு அவரையும் உள்ள தூக்கிட்டு வந்தது இல்லை. எதன் அடிப்படையில் நீங்கள் உள்ள தூக்கிட்டு வந்தீங்க? ஆல்ரெடி ஃபேமஸாக இருந்து இப்போ சான்ஸுக்காக ஏங்குறவங்க இல்லை இப்படி திறமசாலிகள் இப்படிங்கிற அந்த கேட்டகரிலாம் கட் ஆயிடுச்சு. இவன் எவ்வளோ கிறுக்குத்தனம் பண்ணா இல்லை இல்லை அதை ஓவர்டேக் பண்ணி இவன் என்ன கிறுக்குத்தனம் பண்ணாங்கிற மைண்ட் செட்டுக்கு மாறிடுச்சு. இப்போ எந்த மாதிரி இது மாறிடுச்சுன்னா இந்த இது மட்டும் இல்லை, பிக் பாஸ் விஜய் டிவி இது மட்டும் கிடையாது. இப்போ இந்த ஜீ தமிழில் அந்த சிங்கிள் பசங்கன்னு சம்திங் ஷோ இருக்குதே, கூமாப்பட்டி ஏங்க அவரை கூப்பிட்டு வந்து ஒரு ஃபன் பண்ணிட்டு இருக்கிறது. இப்போ எந்த அளவுக்கு மாறிடுச்சுன்னா முன்னாடி இப்போ ஒரு டிவி சேனலில் ஒரு ஷோவில் கலந்துக்கணும் அப்படின்னா மைண்ட் செட் என்னவா இருக்கும்னா, ஏ நம்ம ஒன்றும் நல்லா காமெடி பண்ணணும், இல்லை மிமிக்ரியாச்சும் கற்றுக்கணும், மிமிக்ரி இருந்தால் உள்ளே எடுத்துப்பாங்க, இல்லை இந்த சூப்பர் சிங்கர் மாதிரி பாட்டு பாடுற டேலண்ட் இருக்கணும், ஏதாச்சும் ஒரு டேலண்ட்டை வளர்த்துக்கிட்டோம்னா உள்ளே நம்ம போயிடலாம், அது மூலியமாக நம்ம ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். இதுதான் ரூட்டுங்கிற மாதிரி கரெக்டாக ஃபீல் ஆகும். இப்போ எதுக்கு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிற, நீ கிறுக்குத்தனமாக கன்றாவித்தனமாக ஏதாச்சும் ஒன்று பண்ணு, அப்படி ஏதாச்சும் ஒன்று பண்ணனா ஆட்டோமேட்டிக்காக நீ ஃபேமஸ் ஆகிடுவ. ஃபேமஸ் ஆகிறதோட சேர்ந்து உனக்கு போனஸாக அவங்களே கூப்பிட்டு வாங்க சார் வாங்க, எங்கள் டிவியில் ஒரு ஷோ நடத்துகிறோம், நீங்கள் வந்து உட்காருங்க, யாரெல்லாம் பைத்தியகாரத்தனம் பண்ணுறாங்களோ அவங்கள தான் நாங்கள் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவோம்னு இந்த வடிவேலு சத்யராஜன் கிரிக்கெட்டுக்கு ஆள் எடுப்போம்னு சொல்லி, உன் பேர் என்னடா டேவிட், இல்லை இல்லை இனிலேருந்து நீ தானே டிராவிட் அப்படிங்கிற மாதிரி நீ என்னெல்லாம் கிறுக்குத்தனம் பண்ண, கமான் அதே விஷயத்தை எங்கள் டிவியில் வந்து பண்ணு, மக்கள்லாம் பார்த்து இன்னும் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு இப்படி தேடி பிடிச்சி இவங்க ஷோ பண்ணுறதுனாலேயே இப்போ இதுதான் ரூட்டுங்கிறது ஃபார்ம் ஆயிடுச்சு. நீ டேலண்ட்டை வளர்த்துக்கோ, அந்த டேலண்ட்டை காட்ட இந்த ஒரு டிவி ஷோவை யூஸ் பண்ணிக்கோ, அது மூலிமா ஃபேமஸ் ஆகுங்கிற ஆப்ஷனே கட்டு. நீ கிறுக்குத்தனம் பண்ணு, முடிஞ்சால் இன்னும் பைத்தியக்காரனாகவே மாறிடு, அந்த பைத்தியக்காரத்தனத்தை பார்த்து தான் இம்ப்ரெஸ் ஆகி இவங்கெல்லாம் கூப்பிடுவாங்க. ஆல்ரெடி பைத்தியக்காரனாகவே பெரிய ஃபேமஸ் ஆகிட்டப்பா, இன்னும் உனக்கு போனஸாக டிவியில் கூப்பிட்டு உனக்கு ஷோ கொடுப்பாங்க, செம்மையாக இன்னும் பண்ணு இப்படிங்கிற ரூட்டை இன்னும் நல்லா ப்ரொமோட் பண்ணுறாங்க. இதில் அக்காங்கிற வார்த்தையவே அந்த மாதிரி ஆக்கின இந்த பலூன் அக்கா அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப்பில் சுற்றிட்டு இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் வாட்டர்மெலான் ஸ்டாரு, இந்த அகோரி கலையரசன். ஸோ உங்கள் டேலண்ட்டுங்கிறது இந்த மாதிரி கேட்டகரிக்குள்ளே இருக்கணும். இவங்கள மாதிரி ஏதாச்சும் நீ பண்ணுவியா, ஆ அப்போ உன்னை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் டியூன் பண்ணுற ஃபீலை தான் கொடுக்குது. இப்போ இந்த மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணுறவங்கள யூடியூப்பில் இன்டர்வியூ எடுக்கிறது அதுவே போட்டு அடிச்சுக்கிட்டு கிடந்தோம். என்னங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இவங்களெல்லாம் எதுக்கு ஃபேமஸ் ஆக்கி விட்றீங்க அப்படிங்கிற மாதிரி யூடியூப்பில் ஏன்னா அவங்க குடும்ப சண்டையெல்லாம் யூடியூப்பில் இன்டர்வியூ எடுத்து போட்டு அதை நாங்கள் பார்க்கணுமாடாங்கிற மாதிரி இருந்துச்சு. அது இன்டர்வியூ கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், அது பெருசாக தெரிய வர போகிறதில்ல. ஆனால் இப்போ டிவி ஷோவில் இந்த மாதிரி தூக்கி வந்து போட்டிங்கன்னா எல்லாருமே பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இப்போ பார்க்குறவங்க சில பேருக்கு எதுக்கு இவனெல்லாம் தூக்கிட்டு வந்துருக்கிறீங்க அப்படிங்கிற ஃபீல் வரலாம். ஆனால் பலருக்கு ஓ இப்படி பண்ணால் உள்ளே எடுத்துப்பாங்களா, அப்போ இப்படி பண்ணால் நம்ம அவங்க கண்ணில் படுவோமாங்கிற மைண்ட் செட் தான் கிரியேட் பண்ணோம். இவங்களோட ஏன்பா விட்டுட்டீங்க, அடுத்து வைல்ட் கார்டு என்ட்ரியில் இவங்களெல்லாம் தூக்கிட்டு வாங்க, இந்த பேரை படித்து அதை எடுத்து சாப்பிடுவாங்களே. அருண் அப்படிங்கிற பேருக்கு நான் இப்போ சாப்பிட போகிறேன், ஏ ஃபார் அரளி விதையை அரைச்சி குடிக்க போகிறேன், ஆர் ஃபார் ரத்த காட்டேரியை கடிச்சு திங்க போகிறேன் இப்படின்னு இந்த பேரை சொல்லி அந்த பேரில் இருக்கிற எழுத்துக்கு ஒன்று ஒன்றா சாப்பிடுவாங்களே, அவங்கள தூக்கிட்டு வாங்க. இவங்களை விட அவங்க டஃப் கொடுக்குற ஆட்கள் தான். பிக் பாஸ்க்குள்ளேயே பிக் பாஸ் பேரை படிச்சு காமிச்சு அதுக்கு நான் சாப்பிட போகிறேங்கிற ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களையும் கூட்டுவாங்க, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். சரி, இந்த பிக் பாஸ் உடைய இந்த டார்க் சைடு அப்படிங்கிற மாதிரி இது எந்த அளவுக்கு மக்களுடைய மென்டாலிட்டியை மாற்றி விடுங்கிற அந்த விஷயம்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது ஆக்சுவலாக இந்த கான்செப்ட் பிக் பாஸ் கான்செப்ட்டுங்கிறது பிக் பிரதர் அப்படிங்கிற அந்த ஷோலேருந்து தான் இவங்க இன்ஸ்பயர் ஆகி நம்ம வெர்ஷனில் இங்கே தமிழ், ஹிந்தி, கன்னடான்னு இப்படி ஒரு ஒரு லாங்குவேஜிலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன கான்செப்ட்? சேம் தான். அதாவது வேறு வேறு ஆட்களை தூக்கிட்டு வந்து ஒரே இடத்துல அடைச்சி வைக்கிறது, அவங்கள இருபத்தி நாலு மணி நேரமும் கேமராவில் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ அவங்கள டோட்டலாக நீங்கள் செல் யூஸ் பண்ணக்கூடாது, டோட்டலாக இருக்கிற நீங்கள் இடத்த விட்டு உங்களை டோட்டலாக ஐசோலேட் பண்ணி இங்கே ஒரு இடத்துல வச்சிருக்கிறோம். இதை எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி மக்களோட மென்டாலிட்டி என்ன, பக்கத்து வீட்டில் என்ன சண்டை இருக்குது, பக்கத்து வீட்டில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு லைட்டாக ஒட்டி கேட்கறது, என்ன பிரச்சனை அவங்களுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும்ல. அதையும் பண்ணி கஷ்டப்பட்டுக்கிட்டு நாங்களே ஆளுங்களை தூக்கின்னு வந்து அடைச்சி வைக்கிறோம், அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கிறத நாங்களே போட்டு காட்டுறோம், உட்காந்து வேடிக்கை பாருங்கிற மாதிரி அடுத்தவங்க பிரச்சனையை அப்படியே எடுத்து காமிக்கிறது தான் இந்த ஷோவுடைய வேலை. சரி, இதில் என்னடா ஒன்று அஃபெக்ட் பண்ண போகுது, அவங்க சண்டை போடுறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க, ஃபன் பண்ணுறாங்க, இதை பார்த்து என்ஜாய் பண்ணுறதை விட்டுட்டு நீ ஏன் அதுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஷோவில் அவங்க என்ன அதிகமாக பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஐடியாவே இல்லாமல் பிக் பாஸ் ஐடியாவே இல்லாமல் உள்ளே வந்தவங்களுக்கு இது எப்படி போற்றே ஆகும்னு தெரியாமல் இருக்கலாம். அதனால் அவங்க வந்து அவங்களோட ரியல் ஃபேஸை காட்டணும்னு நினப்பாங்க. அதில் சண்டை போட்டுக்கிட்டு அது வந்து ஏ இவன் வந்து கெட்டவன்பா, இவன் வந்து நல்லவன்பாங்கிற மைண்ட் செட்டை மக்களுக்கு கிரியேட் பண்ணும். அதாவது இப்போ ஒரு படத்தில் வில்லனா நடிச்சா ஏ அந்த கேரக்டர் சூப்பராக பண்ணியிருப்பார்ப்பா, அந்த கேரக்டர் மிரட்டி விட்டா இருப்பான்னு படத்தையும் அவங்க ரியல் லைஃப்பையும் பிரித்து பார்க்க தெரியுது. ஏன்னா அது படத்துக்காக காசு வாங்கிட்டு நடிக்கிறாங்கிற விஷயம் நமக்கு தெரியும். ஆனால் இப்போ இந்த ஷோவில் அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் கேமரா இருக்குது, எப்படி ஒருத்த நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் நடிச்சுட்டு இருக்க முடியுமா? அதனால் அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க நார்மலாக ரியலாக தான் நடந்துப்பாங்க, அதை தான் நம்ம பார்க்குறோங்கிற மைண்ட் செட் நமக்குமே வந்து விட்டது. அதனாலேயே இப்போ நீங்கள் பிக் பாஸ் ஒன்ல எடுத்துக்கோங்களேன், அந்த ஜல்லிக்கட்டு ஜூலியா அவங்க வந்து போட்டு அடின்னு அடிச்சு இப்போ பார்த்தாலே அவங்க வந்து ஒரு காமெடி பீஸாக அவங்க வந்து கிட்டத்தட்ட வில்லி மாதிரி தான் போட்டுறையாச்சா. ஸோ அதாவது அவங்க ரியல் லைஃப்ல வில்லி தான், ரியல் லைஃப்ல இப்படி தான் கிடப்பாங்க. இப்போ படத்தில் அவங்க ஒரு கேரக்டராக பண்ணியிருந்து நிஜத்தில் அவங்க இப்படி இருப்பாங்கிற நிஜத்தை பற்றி நம்ம யோசிக்கவே போகிறதில்ல. ஈவன் எல்லாருக்கும் பிடிச்ச இந்த ஆங்கராக இருந்தவங்களாம் உள்ளே போயிட்டு ஏய் நீ ரியல் லைஃப்பில் இப்படி தான் இருப்பியா, இவ்வளோ கேவலமாக தான் நடந்துப்பியா, இப்படி இல்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு கிடப்பன்னு அவங்க மேலே இருக்கிற மொத்த இமேஜுமே மாறிடுது. அது இல்லாமல் இந்த ஷோவில் நீங்கள் அமைதியாக எல்லாருமே ஒன்றா இருக்கணும்ப்பா, எல்லாருமே ஒத்துமையாக கேம் விளையாடணும்னு சொன்னால் ஒரு வாரத்துக்கு மேலே அங்கே தாக்கு பிடிக்க மாட்டீங்க, வெளியே வந்துடுவீங்க. முதல்ல நீங்கள் மொ மக்களுக்கு ரெஜிஸ்டரே ஆக மாட்டீங்க.
அதனாலேயே அங்கே உள்ளே போனால் ப்ரோமோவில் நான் வந்தே தீரணுங்கிறதுக்காக சண்டை போட்டே ஆகணும். சும்மா காரணம் இல்லாமலாம் சண்டை போட்டே ஆகணும், கண்ணீர் விட்டு அழுதே ஆகணும். உங்களுடைய கதையை சொல்லி அவங்க ஓட்டு போடணுங்கிறதுக்காக, உங்களுக்கு ஓட்டிங் அவங்க பண்ணணுங்கிறதுக்காக உங்களுடைய சொந்த கதை சோக கதைலாம் சொல்லி நான் ஏன் தெரியுமா பிக் பாஸுக்கு வந்தேன், நான் பிக் பாஸில் சாதிச்சு பெரிய ஆளாக போகிறேன் இப்படிங்கிற அந்த அழுகாட்சி கதையெல்லாம் சொல்லி அவங்கள நம்ப வைக்கணும். ஸோ இப்படி நீங்கள் மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு, ஏ இவங்க இருந்தால் தான்ப்பா பிக் பாஸே ஜாலியாக இருக்குது, இவங்க போயிட்டாங்கன்னா சண்டை போடுறதுக்கு ஆளே இல்லாமல் போயிடும், ஒன்றுமே இருக்காதுப்பா, இன்ட்ரெஸ்ட் இருக்காதுப்பாங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களுக்கும் ஃபீல் ஆகும். ஸோ நீங்கள் நல்லா சண்டை போடணும், இல்லை நல்லா சென்டிமெண்ட்டாக க்ரியேட் பண்ணணும், இல்லை பெரிய ஹீரோவாகணும். இத்தனை விஷயங்கள் நீங்கள் அங்கே ஆக்டிங் பண்ணிக்கிட்டே கிடக்கணும். இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு இப்போ அவங்க சண்டை போடுறது கம்மியாச்சுன்னா உங்களுக்கே ஆர்வம் போயிடும். ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், அழுதுகிட்டே இருக்கணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். நார்மலாக நடந்துக்கிட்டு அமைதியாக இருந்தால் என்னடா அது இதை பார்க்கறதுக்கே பிடிக்கலங்கிற மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணி விட்டுரும். ஸோ உங்களை ஆட்டோமேட்டிக்காக இவங்க நடிக்கிறாங்கங்கிற மைண்ட் செட்டை மாறி இவங்க கேமரா இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்துக்கிட்டே இருக்குது, அதனால் வேறு வழி இல்லைப்பா, அவங்க நார்மலாக தான் நடந்துக்கிட்டாகணுங்கிற மைண்ட் செட்டும் கிரியேட் பண்ணுது. அது இல்லாமல் இவங்க பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எக்ஸ்ட்ரீமாக இருந்தால் தான் நீங்கள் பார்க்கவே செய்வீங்க. ஆனால் அந்த எபிசோடை பார்த்தீங்கன்னா சை ப்ரோமோவில் சண்டை போடுற மாதிரி காமிச்சாங்க, எபிசோடில் ஒன்றுமே இல்லை, இதுக்காட அவ்வளோ பில்டப்புன்னு உங்களுக்கு அது சப்புன்னு ஃபீல் ஆகும். ஏ சண்டை போடுறாங்க, ஏ சண்டையை தடுத்து நிறுத்துங்கடா அப்படிங்கிற எமோஷன் மாதிரி, என்னடா இது, இது ஒரு சண்டையா, இதெல்லாமா சண்டை, நல்லா அடிச்சுக்கிட்டு மாளுங்களேன், தலையை முட்டிக்கிட்டு உழுங்களேன், அப்போ தான் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்குன்ற மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணி விட்டுரும். ஸோ இது எந்த மாதிரியான மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணுதுன்னு புரியுதா இல்லையா? படத்தில் நீங்கள் ஒரு வில்லன் கேரக்டரையோ இல்லை ஒரு சைக்கோ கொலகாரனையோ இல்லை நீங்கள் ஒரு படத்தில் ஒரு கேடுகெட்ட கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏ என்னமா நடிக்கிறான்ல, இந்த கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்கிறான்ப்பா, அவனை ஹீரோ தட்டி கேட்டு அவன் ஹீரோ ஜெயிச்சிட்டான்ப்பாங்கிற அந்த டெம்ப்ளேட்டு நமக்கு தெரியும். ஆனால் இதில் இப்படி இருந்தால் தான் நீங்கள் ரசிக்கவே ஆரம்பிப்பீங்க. அப்போ ஒருத்தர் அழுதாலோ இல்லை ஒருத்தர் சண்டை போட்டாலோ, எதுக்கு இப்போ அட்டென்ஷனுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, எதுக்கு இப்போ இதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறேங்கிற நார்மலாக, அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சண்டை போடுறத கூட நீங்கள் நின்று ரசித்து, ஆஹா பிக் பாஸில் சண்டை போடுற மாதிரி அவங்க சண்டை போடுறாங்கல்ல, நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணி விட்டுரும். ஸோ அந்தளவுக்கு இது மோசமாக மேனிப்புலேட் பண்ணக்கூடியது. எப்பா இவங்களாம் ரியலாக நடந்துக்கிறாங்கப்பா, நடிக்கலப்பா, அவங்களோட ரியல் கேரக்டரே இதுதான்ப்பான்னு அவங்க ரியலாகவே இப்படி இருப்பாங்களா இல்லை இது காசு வாங்கிட்டு இப்படி நடிக்கிறாங்கிறதே கன்ஃபியூஸ் ஆகி அந்த பேரியரே உடஞ்சி இந்த கேரக்டர் இப்படி தான், அவங்க லைஃப்லேயே இவ்வளோ மோசமான கேரக்டர் தான், இது ஹீரோவான கேரக்டர் தாங்கிறத நீங்கள் நிஜமாவே நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அது இந்த பிக் பாஸை ஒரு நாள் ரெண்டு நாளில் ஒரு வாரம் கிடையாது, நூறு நாள் கிட்ட பார்த்து மொத்தமாகவே அப்படி மாறிடுவீங்க. ஸோ அதனாலேயே இந்த பிக் பாஸை ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கமல் வராரே இவங்களாம் இருக்கிறாங்களேங்கிற ஆர்வத்தில் பார்த்தது, அதுக்கப்புறம் அது மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டும் போயிடுச்சு. அது இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த பிக் பிரதர் ஷோனால் என்னென்னலாம் நடந்திருக்கு, அதில் மக்கள் பார்க்கணுங்கிறதுக்காக என்னென்ன ஒஸ்டான வேலைகள்லாம் பண்ணாங்கன்றதெல்லாம் பார்க்கும்போது, டேய் இது நீங்கள் இன்னும் ரியல்னு நம்பி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இதெல்லாம் ரியல் தான், அவங்கள ஓட்டு போட்டு நான் ஜெயிக்க வைக்கணும், அவங்கள காப்பாற்றணும், அவங்களுக்கு அநியாயம் நடக்குது, அவங்களுக்கு தட்டி கேட்கணும் அப்படிங்கிற இந்த உணர்ச்சி பொங்கல்லாம் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா இன்னும் அப்பாவி பிள்ளையா இருக்கியப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலை தான் கொடுக்கும். ஸோ இந்த பிக் பாஸை பார்க்குறதெல்லாம் எப்பயோ நிறுத்தியாச்சு. ஜஸ்ட் இந்த ப்ரோமோவாச்சும் வந்துச்சுன்னா என்னப்பா யார் நீ சண்டை போட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருப்பேன். இப்போ இவங்களாம் தான் கண்டஸ்டன்ஸ்னு பார்த்ததுக்கப்புறம் ஐயோ இவங்க இருக்கிற பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாதுங்கிற மாதிரி போயிட்டேன். இது ஒரு பக்கமாக, இன்னொரு பக்கம் இந்த ஸ்கூல் சீஃப் கெஸ்ட்டாக கூட்டு வரவங்களாம் ஐயோ டேலண்டானவங்க. ஸ்கூலுக்கு வந்து பா படிப்பா, படிச்சும் நாலேஜை வளர்த்துக்கப்பா, அது மூலிமா நீ பெரிய ஆள் ஆவப்பா அப்படிங்கிறதான் சொல்லணும். ஆனால் வந்து படித்து என்னத்தை கிழிக்க போகிற, A plus B the whole ஸ்கொயர்னு படித்து என்னத்தை ஆக போகிறேன், திறமைங்கிறது என்ன தெரியுமா, திறந்து காட்டு, அப்படி நீ டெவலப் ஆகு, அது மூலிமா நீ ஃபேமஸ் ஆகிடலாம், உன்னுடைய ஸ்கில் என்பது ஒட்டுமொத்தமாக ஓப்பன் பண்ணி காட்டுறது தான் அப்படின்னு சொல்கிறவங்கள கூட்டு வந்து சீஃப் கெஸ்ட்டாக இதெல்லாம் எந்த வகையில் அடுக்கும்னு தெரிலடாடே. இப்படிலாம் இருந்தால் பார்க்குறவங்களுக்கு என்னடா தோணும்? அப்போ இதெல்லாம் பண்ணாதான், இப்படி பண்ணாதான் நல்ல விஷயம், இப்படி பண்ணாதான் நம்ம ஃபேமஸும் ஆக முடியும், எல்லாருமே நம்மளை மதிக்கவும் செய்வாங்கன்னு இதுதான் ரூட்டுங்கிறத மாறிடுவாங்க. இப்போ டிவி ஷோவுக்கு போகணும்னா இருக்கிற எல்லா பைத்தியக்காரத்தனத்தையும் பண்ணணும், ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக நம்மளை கூப்பிடணும்னா இருக்கிற எல்லா எயிட்டீன் ப்ளஸ் சமாச்சாரங்களையும் செய்யணும். அப்படி இருந்தால் தான் இந்த மாதிரி நீ எக்ஸ்ட்ரீமான ஒரு வேலையை பார்த்தா தான் உனக்கு எல்லா பக்கத்துல இருந்தும் அப்படியே இன்வைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கிற ஒரு விஷயத்தை தான்டா கிரியேட் பண்ணுறீங்க. இது ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்காங்க அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஸோ ஜஸ்ட் என்னுடைய மனக்குமுறல்களை கொட்டி தீர்த்துட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த கண்டஸ்டன்ஸை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பிக் பாஸ் மேலே இருந்த அபிப்பிராயம் என்ன அண்ட் உங்களுடைய நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.